ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில முடிவுகள் சில நேரம் ஒரு அழுத்தத்தில்தான் எடுக்க முடியும். வாழ்க்கையின் அந்த அழுத்தம் உங்களை எந்த இடத்திற்கு இறைவன் கொண்டு செல்ல விரும்பினாரோ அந்த இடத்திற்கு நகர்த்திச் சென்றுவிடும். அந்த அழுத்தம் இல்லை என்றால் சுகமானது, பாதுகாப்பானது என்ற ஒரு வட்டத்தில் நீங்கள் அடைபட்டு கிடப்பீர்கள். அடுத்த முடிவிற்கு செல்ல முடியாமல் தவிப்பீர்கள். உங்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லவே சில நிகழ்வுகள் நடக்கும். அதற்கும் கவலைப்படாமல் அடுத்தது என்ன என்று நீங்கள் நகர ஆரம்பியுங்கள். உங்களுக்கு நான் இருக்கிறேன், என்றும் உங்களை பாதுகாப்பேன். பகை கடிதல் படியுங்கள். உங்களை பகைவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. murugan அருளால் நான் முன்னேற்றத்திற்காகவே நகர்கிறேன் என்று பதிவிடு. எல்லாம் முன்னேற்றமாய் முடியும்.